கடைசி காலம் என்பது வஞ்சகங்களினால் நிறைந்தது. ஒரு மனிதனை காட்டி கொடுக்கிறது, ஏமாத்துறது, வஞ்சிக்கிறது, நல்லவன் மாதிரி பேசி முதுகலை குத்துறது பேர் தான் வஞ்சனை. அப்ப இப்படிப்பட்ட அந்த கடைசி காலத்துல வஞ்சகங்கள் நிறைந்திருக்கும், வஞ்சிக்கிறவர்கள் பெருகி இருப்பாங்க. யாரும் யாரையும் நம்ப முடியாது. கணவன் மனைவியை நம்ப முடியாது, மனைவி கணவனை நம்ப முடியாது, பிள்ளைகளை பெற்றோர் நம்ப முடியாது, பெற்றோர்களை பிள்ளைகள் நம்ப முடியாது, நண்பர்களை நம்ப முடியாது, எதையுமே நம்ப முடியறதில்லை நம்ம. இப்ப சமீபத்தில் வரக்கூடிய பல செய்திகளை நீங்க பாருங்களேன், எங்கெங்கெல்லாம் வஞ்சிக்கப்படுகிறார்கள். பேங்க்ல பணத்தை போட்டால் வஞ்சித்து போயிடறாங்க. யாரையும் நம்பி ஒரு காரியத்தை சொன்னா வஞ்சிக்கப்பட்டு போய்விடுகிறார்கள். வஞ்சகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டத்துக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம். இது ஒரு ஸ்பிரிட்டு, உலகத்துல வந்து ஜனங்களை வஞ்சிக்கிற ஒரு ஆவி. இந்த ஆவி கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறதுனால இந்த ஆவி அநேகரை வஞ்சிக்கும்படிக்கு புறப்படுகிறது. குறிப்பாக கர்த்தருடைய பிள்ளைகளை வஞ்சிக்கும்படி அது புறப்படுகிறது. மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத அநேக வஞ்சகர்கள் உலகத்திலே தோன்றியிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவனே வஞ்சகனும் அந்தி கிறிஸ்துவுமாக இருக்கிறான். அப்ப இந்த வஞ்சிக்கிற கலாச்சாரம் என்பது எல்லா இடத்திலும் பொதுவாக பெருகி கொண்டு வருகிறத பார்க்கிறோம். ஆசிரியர்களை நம்பி மாணவர்கள் போக முடியல. இன்னைக்கு எவ்வளோ ஸ்கேம் நம்ம கேள்விப்படுறோம் பாருங்களேன். ஒரு ஆசிரியர் மாணவர்களை மாணவிகளை அவருடைய அணுகுமுறைகளில் எவ்வளவு தவறுகள் வருகிறத பார்க்கிறோம். அதெல்லாம் நமக்கு நம்பவே முடியல. கொஞ்ச காலங்களுக்கு முன்பாக நான் என்னுடைய பர்சனல் அனுபவத்தை சொல்லணும்னா, நாங்கள் பள்ளியிலே படித்த காலங்களில் எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள், நான் பல ஊரில் படிச்சிருக்கிறேன். என்னுடைய தகப்பனார் ஒரு அரசாங்க அதிகாரியாக இருந்ததுனால பல ஊர்களுக்கு மாறுதலாகி நாங்கள் போக வேண்டி வரும். நான் பல ஊர்களில் ஸ்கூலிங் பண்ணியிருக்கிறேன், கல்லூரியில் படிச்சிருக்கிறேன். ஆனால் எந்த இடத்திலும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் தங்கள் சொந்த பிள்ளைகளைப் போலத்தான் எங்களை பார்த்திருக்கிறாங்க. எங்களுடைய நலனிலே அக்கறை காண்பித்திருக்கிறார்கள். எங்களுக்கு உண்டாகிற சோர்வுகளில் எங்களை உற்சாகப்படுத்தியிருக்கிறாங்க. ஒருவர் கூட தப்பா பேசினதும் இல்லை, தப்பா பார்த்ததும் இல்லை. இதுக்கு நான் சாட்சி சொல்ல முடியும். மற்றவங்களை பற்றி எனக்கு தெரியாது. நான் பார்த்த எந்த ஆசிரியருமே, நான் எந்த ஒரு தவறான ஆசிரியர்களிடத்திலுமே கல்வி கற்கிற ஒரு சூழ்நிலை எங்களுக்கு உண்டாகலை. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல போனாலும் இப்படிப்பட்ட தவறுகள் மலிந்து காணப்படுகிறது நம்ம பார்க்கிறோம். யாரை நம்ப முடிகிறது? அதெல்லாம் வேதம் சொல்லுகிறது, கடைசி காலம் வஞ்சகங்கள் நிறைந்த ஒரு காலம், வஞ்சகர்கள் எங்கும் சுற்றித் திரிகிற ஒரு காலம், பொல்லாதவர்கள் தைரியமா தெருவில் நடமாடுகிற ஒரு காலம். நல்லவன் தான் பயந்து போய் உட்கார்ந்துருப்பான். பொல்லாதவன் சட்டை பட்டனை கலட்டி விட்டு அவர்கள் வந்து ஒரு அராஜகமாக தெருவில் நடந்துட்டு இருப்பாங்க, சுதந்திரமாய் நடந்து கொண்டிருப்பார்கள். இதெல்லாம் நம்ம கண்ணில் பார்க்காத விஷயங்கள் இல்லை. நாலாவது காரியம் நீங்க பாருங்க, இந்த கடைசி காலம் என்பது மரணங்கள் நிறைந்த ஒரு காரியம்.
நம்ம அந்த காலத்துல நிறைய மரண சம்பவங்கள் முன்னறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இப்பவே நீங்க பாருங்களேன், மரணம் என்பது சர்வசாதாரணமான ஒரு நிகழ்வாக மாறிவிட்டது. ஒரு மனிதன் செத்து விட்டான் என்று சொல்வதை விட இன்னைக்கு மரிக்கிற மனிதர்கள் நம்பர்களாகவும் எண்களாகவும் தான் கருதப்படுறாங்க. 10 பேர் பலி, 8 பேர் பலி. அந்த 10 பேருக்கும் 10 குடும்பம் இருக்கும். 10 குடும்பத்திலையும் பல பிள்ளைகள் இருப்பாங்க, மனைவிமார் இருப்பாங்க. ஒரு மரணம் என்பது சாதாரணமான ஒரு விஷயமா நம்ம எளிதாக கடந்து போய் விடுகிறோம். ஒரு நியூஸ் பேப்பரில் படிக்கிறோம். என்னுடைய நினைவு தெரிந்தே சில வருடங்களுக்கு முன்னால, கொஞ்ச காலத்துக்கு முன்னால, முந்தின தலைமுறை காலத்துல கூட குற்றங்கள் இவ்வளவு மலிந்திருக்கவில்லை, மரணங்கள் இவ்வளவு மலிந்திருக்கவில்லை. ஆனா இப்போ உள்ள சமீப காலத்துல தெருவில் மரணம் நடக்குது, வீட்டில் மரணம் நடக்குது. வீட்டில் ஒரு தண்ணி கேன் போட வர்றவன் கத்தியில எடுத்து குத்திட்டு போயிடுறான். ஒரு சிலிண்டர் போட வருகிறவன் கொலை பண்ணி விட்டு ஒரு செயின் அறுத்துட்டு எடுத்துட்டு போயிடுறான். மரணம் என்பது இன்னைக்கு ஒரு சர்வசாதாரணமான ஒரு நிகழ்வாக, வாழ்க்கையில ஒரு அங்கம் மாதிரி, தினம் நடக்கிற ஒரு நிகழ்ச்சி மாதிரி, சூரியன் காலைல கிழக்கில் உதிக்கிற மாதிரி தினம் மரணமும் மரண செய்தியும். இது தாண்டி மாஸ் டெத்து, கூட்டம் கூட்டமா விபத்துல மரணம், பேர் அதிர்ச்சிகளில் உண்டாகிற மரணங்கள், கொள்ளை நோய் மரணங்கள், யுத்தத்தினால உண்டாகிற மரணங்கள் என்று பல்வேறு விதமான மரணங்கள் இந்த கடைசி காலத்துல கட்டவிழ்த்து விடப்படும். அது கர்த்தருடைய வேதம் சொல்லுது. அப்ப இந்த மரண வேகம், மரணத்தினுடைய கூர் வேகமாய் கிரியை செய்யும் போது இதுல கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி பாதுகாக்கப்படணும்? இந்த காலத்தினுடைய அந்த தன்மை அப்படி இருக்கும். வெளிப்படுத்தின விசேஷம் 6வது அதிகாரம் 8வது வசனத்துல ஒரு காரியம் சொல்லப்படு, கடைசி காலத்தில் நடக்கிறது. நான் பார்த்தபோது யோவான் ஒரு தரிசனம் பார்க்கிறார். கடைசி காலத்தை குறித்து கர்த்தர் அவருக்கு தரிசனமாக வெளிப்படுத்தி காமிச்சிட்டு வர்றாங்க. நான் பார்த்த பொழுது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். அவரு ஒரு விஷன் பார்க்கிறார். விஷன் என்றால் அதுல நம்ம பார்க்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் அர்த்தங்கள் இருக்கிறது. கர்த்தர் கடைசி காலத்தை குறித்த ஒரு பிக்சர் அவருக்கு காமிக்கிறார். அப்ப அவர் காமிக்கும் போது ஒரு குதிரை வருகிறது. அந்த குதிரையின் மேலே ஒருவன் ஏறி இருக்கிறான். அந்த குதிரை சாம்பல் நிறம் அல்லது மங்கின நிறம் உள்ள ஒரு குதிரையாக காணப்படுகிறது. அது மேலே ஏறி இருக்கிறான். அப்பொழுது தரிசனம் பார்க்கிறவருக்கு சொல்லப்படுது, அந்த குதிரை மேலே ஒருத்தன் ஏறி இருக்கான் பாரு, அவன் பேரு மரணம். யாருக்கா மரணம்னு பேர் வைப்பாங்களா? இவனுக்கு பேரே மரணம். இவன் மரணத்துக்கு தூதன். இவன் ஏன் குதிரையில் இருக்கிறான்னு சொன்னா, மரணம் என்பது குதிரைகளின் ஓட்டத்தை போல தீவிரித்து வரப்போகிறது. குதிரை எப்படி நாலா திசைகளிலும் தெரித்து ஓடுமோ, நாலா திசைகளிலும் அந்த மரண அலை தீவிரமாக பரவப்போகிறது. குதிரை என்பது எப்படி சக்தி உள்ளதாக இருக்குமோ, நீங்க பாருங்க, இன்னைக்கு நவீன விஞ்ஞானத்துல கூட ஒரு பவரை, சக்தியை சொல்வதற்கு குதிரை சக்தி என்று தான் சொல்லுவாங்க, ஹார்ஸ் பவர் என்று தான் சொல்றாங்க. அப்ப ஹார்ஸ் என்றாலே சக்தி. நீண்ட நேரம் தாக்கு பிடித்து ஓடக்கூடிய விலங்குகள்ல குதிரை ஒரு முக்கியமான இடத்தை வகிக்கிறது. அப்ப இந்த மரணம் என்ன செய்யுமா? பலமுள்ளதாக, எப்பேற்பட்ட பலவானையும் மேற்கொள்ளத்தக்கதாக, நிற்காம ஓடத்தக்கதாக, வேகமாக பரவி ஓடத்தக்கதாக அது இருக்கும். அதை காட்டுறதுக்கு தான் ஒரு குதிரையை காட்டுறாங்க. அந்த குதிரையின் மேல் ஏறி இருந்தவனுக்கு பேர் மரணம். மரணத்தை சுமந்து கொண்டிருக்கிற அந்த குதிரை நாலா திசைகளிலும் அது சுற்றி ஓடுகிறதை பார்க்கிறோம். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். அவன் பின்னாலே பாதாளம் சென்றது. இவன் அப்படி போய் கொண்டிருக்கும் போதே மரணம் நடக்குது, ஜனங்கள் செத்து விழுகிறாங்க. பின்னால பார்த்தீங்கன்னா பாதாளம், பாதாளம் தன் வாயை திறந்து கொண்டு அப்படியே போறதை பார்க்கிறோம். அது இந்த மரித்தவர்களை உயிரோட விழுங்கிக் கொண்டே போகிறது. அப்ப இந்த சாம்பல் நிற குதிரை அந்த கடைசி காலத்துல வருகிற இந்த மரண அலையில சிக்கி மரிக்கிறவர்கள் நிச்சயமா பாதாளத்துக்குள்ளதான் போறாங்க அப்படிங்கிறது காமிக்குது. பாதாளம் அதன் பின்னால் சென்றது. பட்டயத்தினாலும் அந்த மரணத்துக்கு ஒரு ஒரு காரணம் சொல்லணும்ல, எதனால அந்த மரணம் உண்டாச்சு? பார்த்த உடனே கீழே விழுந்துட்டாங்களா? இல்லை இல்லை, அந்த மரணம் எதனாலெல்லாம் உண்டாச்சுன்னு ஒரு பட்டியல் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் கடைசி காலத்துல நடக்க போறது. பட்டயத்தினாலும் அப்படின்னா கத்தி, வாளு, சண்டை, கலவரம், யுத்தம் எதுனாலும் வச்சுக்கலாம். அடுத்து பஞ்சத்தினாலும், விளைநிலமே விளையாது, சாப்பாடு கிடைக்காது, வறுமை, போராட்டம், பல இடங்கள்ல பஞ்ச சாவுகள் உண்டாகிறத பார்க்கிறோம். இன்னைக்கு பஞ்சத்தினுடைய பிடி வேகமாக பல தேசங்களிலே பரவி கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். இலங்கை தேசத்துல கொடிய பஞ்சம், ஆஸ்திரேலியா தேசத்துல கொடிய பஞ்சம், பொருளாதார வீழ்ச்சி, திடீரென்று பொருளாதாரம் கீழே விழுந்து போகிறத பார்க்கிறோம். ஜனங்கள் அடுத்த நேரத்துல தெருவில் வந்து நிற்கிறாங்க, ஒருவேளை உணவுக்காக இறந்து நிற்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள வர்றாங்க. இதெல்லாம் நம்ம இப்ப பார்த்து கொண்டிருக்கிறோம். இது ஆரம்பம்தான். இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா பஞ்சத்தினால சாக வைக்கிற மாதிரி பஞ்சம் வருமா? சும்மா ஒரு பற்றாக்குறை பஞ்சம் வருவது பெருசு இல்லை. இந்த பஞ்சத்தினால சாகடிக்கக்கூடிய பஞ்சங்கள் இங்கே தான் சொல்லுது. இந்த பஞ்சம் மரிக்க வைத்து விடும், பசியில சாவாங்க. ஒரு காலத்தில் நீங்க பார்த்துருப்பீங்க, ஆப்பிரிக்க தேசங்கள்ல உகாண்டா போன்ற கண்ட்ரில அங்க இருந்த பல ஜனங்கள், பல பிள்ளைகள் மரத்தினுடைய வேரை பிடுங்கி அந்த வேரை சாப்பிட்றதையும் மண்ணை எடுத்து சாப்பிட்றதையும் பசி ஆற்றிக்கொள்ள வேற வழி தெரியாமல் இருக்கிறதையும் நிறைய நீங்க யூடியூப்லையும் சமூக வலைத்தளங்களிலும் நீங்கள் பார்த்திருக்கலாம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இனி வருகிற நாட்களில் நடக்கும்.
மரணம் ஒருவேளை பட்டயத்தினால உண்டாகும், பட்டயத்தில் தப்பினவன் பஞ்சத்திலே மாட்டிக்கொள்வான். அடுத்து சொல்லுது சாவினாலே உண்டாகும். சாவு என்றால் என்ன அர்த்தம்? மரணம் என்றாலே சாவு தானே. இந்த சாவு என்பது கொள்ளை நோய் சாவு. கொள்ளை நோய்கள் வருது பாருங்க, தீவிரமா பல கொள்ளை நோய்கள் வந்து மனிதர்கள் கொத்து கொத்தாய் மரிக்கப் போகிறார்கள். இப்ப நம்ம பார்த்தோமே கொரோனா என்கிற ஒரு கொள்ளை நோய், இது ஒரு துவக்கம்தான். இனி இந்த காலம் பூர்ணமாகி சாம்பல் நிற குதிரை கட்டவிழ்த்து விடப்படும் போது உண்டாகிற கொள்ளை நோய் மரணங்கள் என்பது பல தேசங்களிலும் உலகத்தினுடைய பல பகுதிகளிலும் தீவிரமாக அரங்கேறப் போகிறது என்று கர்த்தருடைய வேதம் முன்னறிவிப்பு செய்திருக்கிறது. அடுத்து பூமியில் இருக்கிற துஷ்ட மிருகங்கள், காட்டில் இருக்கிற மிருகங்கள் ஊருக்குள்ள வந்து ஜனங்களை அழிப்பது போன்ற காரியங்களால பூமியில் இருக்கிற கால் பங்கு ஜனங்கள் இந்த சாம்பல் குதிரையின் மரணத்திற்காக ரிசர்வ் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அதான் ஆச்சரியம். வசனம் சொல்லுது பாருங்கள், பாதாளம் அவன் பின்னால் சென்றது, பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியில் உள்ள கால் பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படி அதிகாரம் அவைகளுக்கு கொடுக்கப்பட்டது. அப்ப இந்த அதிகாரத்தை பெற்றுக்கொண்ட உடனே பூமியில் இருக்கிற ஜனத்தொகையில 1/4 பங்கு பேரை கொல்லும்படிக்கான வேலையும் அதிகாரமும் இந்த கடைசி காலத்துல குறிக்கப்பட்டிருக்கு. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. பூமியில் இருக்கிற ஜனத்தொகையில 1/4 பங்கு, இப்போ இருக்கிற ஜனத்தொகை வச்சு நீங்க கணக்கு போட்டா கூட 800 கோடி பேர் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. பூமியில 800 கோடி பேர் இருக்கிறாங்க. 800 கோடியில 1/4 பார்த்தா 200 கோடி பேர் மரிப்பதற்காக இந்த கொடூர மரணத்துல, பாதாளத்துல போய் விழுகிற மரணத்துல, சாம்பல் குதிரையின் மூலம் பரப்பப்படுகிற மரணத்துல மரிப்பதற்கு ரிசர்வ் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிறாங்களாம். அப்ப இது ஒரு மரண அலை உள்ள ஒரு காலம் தானே. அதுக்கு பிறகு இன்னும் இருக்குது, மரண அலை இதோட முடியல. மீதி இருக்கிற ஜனங்கள் 1/3 பங்கு பேர் கொல்லப்படுகிற ஒரு அனுபவம் இருக்குது. அதுக்கு பிறகு 8ன்னு ஒரு நட்சத்திரம் விழுந்து பூமியினுடைய தண்ணீர்லாம் கெட்டு போறதுனா அநேகர் செத்தார்கள் என்று இருக்கிறது. கடைசியில மிஞ்சுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் பேர் தான் மிஞ்சுவாங்க போல. அப்ப இந்த மரண அலை தீவிரமாக நம்முடைய காதுகள் கேட்க, கண்கள் காண, நம்மை சுற்றிலும் அரங்கேறுவதை நம்ம இனி வருகிற காலங்கள் அந்த கடைசி காலத்துல பார்ப்பாங்க. அப்ப அந்த காலத்துல எப்படி நடக்கணும்? ஒரு மரண காலம் வரும்பொழுது, ஒரு கொள்ளை நோய் வரும்போது எப்படி இருக்குங்கிறத நம்ம பிராக்டிக்கலாகவே பார்த்தோம், அது திடீரென்று அறிவிக்கப்பட்டது ஒரு கொள்ளை நோய், அதனால மரணம் உண்டாகுதுன்னு சொன்னாங்க. ஒருவர் தொட்டு விட்டு போன இடத்துல கையை வச்சா கூட அந்த கிருமி பாய்ந்து அவருடைய சுவாச உறுப்புகளை பாதித்து மூச்சு விட முடியாம மரித்து விடுகிறார்கள் என்கிற செய்தி தீவிரமாய் காட்டுத்தீ போல பரவிற்று.
எல்லா தேசங்களில், ஏறத்தாழ உலக நாடுகளில் 90% நாடுகளில் லாக்டவுன் அறிவிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் நம்ம அதை சந்தித்தோம். ஆனால் எதிர்பாராமல் அது வந்ததுனால இதில் தேவனுடைய பிள்ளைகள் எப்படி ரியாக்ட் பண்ணணும் நமக்கு தெரியல. என்ன செய்வது? அரசாங்கம் சொல்லுவதை நம்புவதா, தேவன் சொல்லுவதை நம்புவதா? நம்ம இந்த நேரத்தில் என்ன செய்யணும்? அரசாங்கம் சொல்லுது சபை நடத்தக்கூடாது, சபையில் யாரும் வரக்கூடாது. இப்போ என்ன செய்வது? இப்போ நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுவது? இந்த காலகட்டங்களை எங்கே போய் சுவிசேஷம் சொல்லுவது? ஊழியம் செய்யக்கூடாது, தெருவில் இறங்கக்கூடாது, சுவிசேஷம் சொல்லக்கூடாது, சர்ச்சுக்கு வரக்கூடாது. நான் கிறிஸ்தவர்கள் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளை மாத்திரம் சொல்கிறேன். என்ன செய்வது? இது நமக்கு ஒரு ட்ரைலர் மாதிரி. இது மாதிரி தான் இனிமே வரப்போகிறது. இதில் நம்ம எப்படி செயலாற்ற வேண்டும் என்பதைத்தான் கர்த்தருடைய வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.